இங்கிலாந்துக்கு எதிரான எஞ்சிய மூணு டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. முதல் ரெண்டு டெஸ்ட்டில் கோலி இடம்பெறாத நிலையில் எஞ்சிய மூணு டெஸ்ட்லையும் ஆட முடியாமல் அவர் பெயர் இடம்பெறாதது இந்திய அணிக்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. ரெண்டு டெஸ்ட்லும் சரியாக ஆடாத ஸ்ரேயஸ் ஐயருக்கு கல்தா கொடுக்கப்பட்டு கலட்டி விடப்பட்டிருக்கிறார். இதே கண்டிஷனில் இருந்த சுப்மான் கில்லும் கடைசி இன்னிங்ஸில் ஒரு சதம் அடித்ததால் தப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது டெஸ்டிலிருந்து காயம் காரணமாக விலகிய கே எல் ராகுல், ரவீந்திர ஜடேஜா இருவரும் ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. பட் ஃபிட்னஸை பொறுத்தே இவங்க களமிறக்கப்படுவாங்கன்னு தெரிவிக்கப்பட்டிருக்குது. இரண்டாவது டெஸ்ட்டில் இடம்பெறாத முகமது சிராஜ் அணிக்கு திரும்புகிறாரு. இந்திய ஏ அணியில் சிறப்பாக ஆடி வரும் ஆகாஷ் தீப் புதுசாக சேர்க்கப்பட்டிருக்காப்புல. இளம் வீரர்களான சர்ஃப்ராஸ் கான், ரஜத் பட்டிதார், துருவ் ஜுரல் ஆகியோர் பதினேழு பேர் கொண்ட அணியில் தொடர்றாங்க. இந்திய அணியில் இடம்பெற்ற அணி வீரர்களை வரிசையாக பார்க்கலாம். ஒன்று யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரெண்டு ரோஹித் சர்மா, மூணு சுப்மான் கில், நாலு கே எல் ராகுல், அஞ்சு ரவீந்திர ஜடேஜா, ஆறு கே எஸ் பரத், ஏழு ரவிச்சந்திரன் அஸ்வின், எட்டு அக்சர் பட்டேல், ஒம்பது குல்தீப் யாதவ், பத்து பும்ரா, பதினொன்று முகமது சிராஜ், பன்னெண்டு முகேஷ்குமார், பதிமூணு சர்ஃப்ராஸ் கான், பதினாலு ரஜத் பட்டிதார், பதினஞ்சு துருவ் ஜுரல், பதினாறு வாஷிங்டன் சுந்தர், பதினேழு ஆகிஸ் ஆகாஷ் தீப். இவங்க தான் வந்து பதினேழு பேர் கொண்ட ஸ்குவாடில் இருக்கிறாங்க. இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மூணாவது டெஸ்ட்டில் பிளேயிங் லெவனில் சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு தந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஸ்ரேயஸ் ஐயர் ஒழுங்கா ஆடலை, சுப்மான் கில் ஒழுங்கா ஆடலை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்திய அணியோட கேப்டன் ரோஹித் சர்மா ரெண்டு டெஸ்ட்லையும் ஒழுங்காகவே ஆடலை. இதை பற்றியான உங்கள் கருத்து என்னங்கிறதையும் உங்களோட பிளேயிங் லெவனில் யார் யாருக்கு வாய்ப்பு அளிக்கலாம் என்பதை பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.